போற போக்க பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணி திரும்ப அமைஞ்சிரும் போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப annamalai அவர்கள் சொன்ன விஷயத்தை வச்சு நியூஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் அதிமுக பாஜக கூட்டணி வந்து உடஞ்சிச்சு. உடஞ்சதுக்கு அப்புறம் இந்த கூட்டணி திரும்ப சேரவே சேராது, இந்த கூட்டணி ஒரு தடவை உடஞ்சது உடஞ்சதுதான் அப்படின்னு இபிஎஸ் அவர்கள்லாம் பாஜகவுக்கு எதிராக பெரிய விஷயங்கள்லாம் வந்து பேசினாரு. இப்படி இருக்கும்போது இப்ப வந்து அதிமுக பாஜக கூட்டணி இணைய போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, annamalai அவர்கள் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கும் அதிமுகவுக்கும் எந்த விதமான பர்சனல் பிரச்சனையும் இல்லைங்க, எனக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வச்சுதான் இப்படி நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியல்ல அடிக்கடி நிறைய மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். சில சமயம் பெரிய பிரச்சனையை வந்து பார்க்கணும், சில சமயம் சின்ன பிரச்சனையை வந்து பார்க்கணும். இது மாதிரி அரசியல்ல எக்கச்சக்கமான மாற்றங்கள் வந்து வரும். இப்ப பாருங்க, திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சட்டசபை தேர்தல்ல வாங்கின வாக்குகளை விட நாடாளுமன்ற தேர்தல்ல கம்மியான வாக்குகள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அதனால எங்களோட நோக்கம் எல்லாமே திமுக கூட்டணியை எப்படியாவது வீழ்த்தணும் தான். 2026 தேர்தல்ல கண்டிப்பா பாஜக கூட்டணி வின் பண்ணும், பாஜக இருக்கிற கூட்டணி தான் வின் பண்ணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு தான் எனக்கும் அதிமுகவுக்கும் பர்சனலா எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வச்சுட்டுதான் பாருங்க, இவ்வளவு நாளா annamalai அவர்கள் அதிமுகவுக்கு எதிரா எவ்வளவு விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அதே annamalai அவர்கள் வந்து அதிமுக கிட்ட சாஃப்ட் டோனை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, கூடிய சீக்கிரத்துல அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க போறாங்கப்பா, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு இப்ப எல்லா இடத்துலயும் தகவல் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும் போதுதான் வரப்போற 2026 தேர்தல்ல அதிமுகவும் பாஜகவும் எப்படியும் கூட்டணியை வச்சுக்குவாங்களோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் தனித்து நின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இருக்கிறதுலே திமுகவுக்கு ரொம்ப வசதியா வந்து போயிரும். ஆடாம ஜெயிச்சோமாடா அப்படின்னு ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, 2026 தேர்தல்ல விஜய் அவர்கள் வேற களமிறங்குறாரு. திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படின்றது அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம்னு அப்படியே சிதற ஆரம்பிச்சிரும். இதனால திமுக கூட்டணி ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால திமுக கூட்டணியை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் அவங்க கிட்ட எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் திமுகவை வீழ்த்துறதுக்காண்டி சேர்ந்தே ஆக வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல வந்து இருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவும் பாஜகவும் மட்டும் சேர்ந்தா பத்தாது, அதிமுக பழைய அதிமுகவா வந்திருக்கணும். அதாவது பன்னீர்செல்வம், தினகரன் சொல்லி எல்லாருமே சேர்ந்த அதிமுகவா இருந்தா மட்டும்தான் திமுக கூட்டணியை வந்து வீழ்த்த முடியும். ஏன்னா இந்த பக்கம் திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க பயங்கர ஸ்ட்ராங்கா வந்திருக்காங்க, இவங்க கூட்டணி வந்து ரொம்ப வலுவா வந்திருக்கு. அதனால அப்பேற்பட்ட கூட்டணியை வந்து வீழ்த்தணும் அப்படின்னா இந்த பக்கம் ஆப்போனன்ட் கூட்டணியும் பயங்கர ஸ்ட்ராங்கா வந்திருக்கணும். அதனாலதான் பழைய அதிமுக பாஜக ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் திமுக கூட்டணியை வந்து வீழ்த்த முடியுங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு அதிமுக ஒத்து வராங்களா அப்படின்னு தான் வந்து தெரியல. ஆனா இப்ப 2026 தேர்தல்ல பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சா கூட பாஜக நிறைய டிமாண்ட்ஸை வந்து முன்வைக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தமிழகத்துல அட்ரஸே இல்ல, நீங்க எங்களோட நிழல்ல தான் இருக்கீங்க அப்படின்னு பல விமர்சனத்தை பாஜக மேல வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாஜக 2024 தேர்தல்ல தனித்து போட்டிட்டு எங்களுக்கும் சர்டைன் ஓட் பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க. அதனால இதை வச்சு பாஜக அதிமுக கிட்ட டிமாண்ட் பண்ணலாம். இதை பாருங்கப்பா, எங்களுக்கு இவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் வந்து இருக்கு, அதனால நீங்களும் நாங்க சொல்றதை கொஞ்சம் வந்து கேட்கணும், எங்களுக்கும் கொஞ்சம் மரியாதை வந்து கொடுக்கணும் அப்படின்னு இது மாதிரி வந்து ஈஸியா டிமாண்ட் வந்து பண்ணுவாங்க. அதனால 2026 தேர்தல்ல அதிமுகவும் பாஜகவும் எப்படி கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்றத பொறுத்துதான் இவங்க வந்து திமுக கூட்டணியை வீழ்த்துவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியுங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் கூட்டணி எப்படி அமையுது, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.